வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். சோஷியல் மீடியாவை நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ கண்டிப்பாக இந்த ஒரு பேரை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Save shreenika அப்படின்ற இந்த ஒரு ஹேஷ்டாகோட ஒரு போஸ்டர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையுடைய ஃபோட்டோ இருக்கும். அந்த குழந்தையுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கேப்ஷனில் Save shreenika அப்படின்ற அந்த ஒரு பேரை பார்த்தீங்கன்னா வந்து கொட்டை எழுத்துல வந்து போட்டு வச்சிருப்பாங்க. இந்த shreenika அப்படின்ற இந்த ஒரு பாப்பாவுக்கு வந்து ஒரு டிசீஸ் வந்து வந்திருக்கு. இந்த டிசீஸ்க்கான மெடிசனை வந்து அவங்க வந்து எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஒரு சீரியஸான கண்டிஷனுக்கு வந்து போயிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மருந்தை வந்து வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அந்த மருந்தோட விலை மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய். 16 கோடி ரூபாய் மருந்தை வந்து நம்ம அந்த குழந்தைக்கு வந்து வாங்கி போட்டால் மட்டும் தான் அந்த குழந்தை வந்து நலமுடன் வந்து வர முடியும், திரும்ப வந்து வர முடியும். அந்த மருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே வந்து கிடையாது. அந்த மருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாரினில் தான் இருக்குது. அதை வந்து வெளிநாட்டில் வந்து நம்ம வந்து இங்கே இம்போர்ட் பண்ணோம். அந்த மருந்தோட விலை மட்டுமே வெறும் 16 கோடி ரூபாய் தான். அதுக்கு மேலே ஒரு 6 கோடி ரூபாய் என்ன அப்படின்னா வந்து அங்கேருந்து நம்ம வந்து இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து ஒரு செலவாகும், டேக்ஸ்ன்னு வாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 22 கோடி ரூபாய் இருந்தால் மட்டும் தான் நம்மளால் இந்த shreenika அப்படின்ற அந்த ஒரு பாப்பா வந்து நம்மளால் காப்பாற்ற முடியும். ஸோ அதற்காக தான் இந்த ஒரு போஸ்ட்டை சோஷியல் மீடியாவில் வந்து போட்டிருக்காங்க. இந்த குழந்தைக்கு அப்படி என்ன வந்து வியாதி வந்து ஏற்பட்டிருக்கு, இதற்கு தீர்வே கிடையாது, ஏன் வந்து நம்மளால் வந்து இந்த மெடிசனை வந்து கண்டுபிடிக்க முடியல, நம்ம இந்த குழந்தைக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து மூலியமாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய பெல் ஐக்கன் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த குழந்தைக்கு உதவக்கூடிய விதமாக ஒரு QR கோடை வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பாதிக்கு பாதி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சது 100 ரூபாயோ 200 ரூபாயோ உங்கள் கையில் இருக்கக்கூடிய தொகை எவ்வளவோ அதை வந்து இந்த QR கோடு மூலியமாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி உங்களுடைய அந்த உதவியை வந்து நீங்கள் அந்த குழந்தைக்கு வந்து செய்யலாம். இந்த குழந்தைக்கு வந்திருக்கக்கூடிய டிசீஸ் அப்படின்னு பார்க்கும்போது SMA அப்படின்ற ஒரு டிசீஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்து வந்திருக்கு. SMA spinal muscular atrophy அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நோய் தொற்று வந்தது அப்படின்னா நம்ம வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம், இதனால் வந்து என்னென்ன பாதிப்புகள் வந்து ஏற்படும் அப்படின்றத வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். இப்போ நம்ம கை இருக்குது, நம்ம கை மேலே ஒரு கொசுவோ ஒரு எறும்போ வந்து கடிக்குதுன்றப்ப, ஸோ இந்த இடத்துல கடிக்குதுன்றப்ப இந்த கடிக்கக்கூடிய இந்த ஒரு கம்யூனிகேஷன் நம்முடைய மூளைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சிக்னலாக வந்து போகும். நம்முடைய நரம்பு தண்டுவடம் மூலியமாக நம்ம மூளைக்கு வந்து சிக்னலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து போகும். போய் சேர்ந்த உடனே நம்ம மூளை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னலை வந்து அனுப்பும். இங்கே பாரு, அங்கே வந்து கடிக்கிறான், அவனை வந்து அடித்து சாவடிச்சிருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஒரு கம்யூனிகேஷனை மீண்டும் அந்த தண்டுவடம் மூலியமாக நம்முடைய கைகளுக்கு வந்து கொடுக்கும். நரம்பு மண்டலம் மூலியமாக நம்முடைய கைகளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு தகவல் வந்து வரும். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம வந்து அடிப்போம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து நடக்கும். கடிக்குதுன்றப்ப அந்த ஒரு கம்யூனிகேஷன் தண்டுவடம் மூலியமாக மூளைக்கு போகும். மூளை வந்து ரிட்டர்ன் கம்யூனிகேஷன் கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்க்குள்ளே வந்து நம்ம வந்து அதை வந்து அடித்து சாகடிப்போம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த SMA அப்படின்ற ஒரு வியாதி வந்து எப்படி வந்து உருவாகுது அப்படின்னா, ஸோ இதற்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில ஜீன்கள், ஒரு சில மரபணுக்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்புல வந்து இருக்குது. இந்த கம்யூனிகேஷனை வந்து ப்ராப்பராக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில மரபணுக்கள், ஜீன்கள் வந்து இருக்குது. இந்த ஜீன்கள் வந்து இல்லாமல் போகக்கூடிய பட்சத்தில் இப்போது ஒரு ஆண் இருக்காங்க, ஒரு பெண் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய உடம்புலையும் இந்த ஜீன் ரிலேட்டடாக வந்து ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிறக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரியான இந்த மரபணு பிரச்சனைன்ற பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படுது. அந்த குழந்தையோட உடலில் அந்த ஜீன்கள் வந்து இல்லாதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த குழந்தையால் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் வந்து செய்ய முடியாமல் போயிடுது. எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த குழந்தை இருக்காங்கன்றப்போ அவங்களுடைய இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கால் பகுதிகள் முழுக்கவே வந்து செயலிழந்து போயிடும்ன்றாங்க. அந்த குழந்தை எழுந்து நிற்கிது அப்படின்னா அந்த குழந்தையால் எழுந்து கூட நிற்க முடியாதுன்றாங்க. அதுக்கு தான் நான் ஆல்ரெடி வந்து சொன்னேன், இந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா நம்ம கிராமப்புறங்களில் வந்து சொல்லுவாங்க 6 மாதம்னா வந்து கவுந்து படுக்கணும்னு சொல்லுவாங்க, ஒரு வருஷம் அப்படின்னா வந்து எழுந்து நிற்கணும், எட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ளே அந்த குழந்தை வந்து ப்ராப்பராக வந்து செய்யலை, இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி வந்து தெரியுது, இந்த மாதிரி வந்து இருக்கவே கூடாது, இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஸ்டேஜே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு என்ன சொல்ல ஒரு ஹார்மோன் டெஸ்ட்டோ இல்லை வந்து ஒரு பிளட் செக்கப்போ வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த shreenika அப்படின்ற ஒரு பாப்பாவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வயசு இருக்கிற வரைக்குமே நல்லா வந்து ஆக்டிவிட்டியாக வந்து இருந்திருக்காங்க. ஒரு வயசுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையால் எழுந்து நிற்க முடியல. எழுந்து நிற்கிறாங்க அப்படின்றப்ப இப்படி எட்டு வைக்கிற நேரத்தில் வந்து கீழே வந்து விழுந்துடுறாங்க. அவங்களால அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அவங்களால வந்து எழுந்து நிற்கவே முடியல அப்படின்ற ஒரு நிலமை வந்து ஆயிருக்கு. உட்கார கூட முடியலன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த குழந்தையுடைய அந்த உடலில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முற்றிட்டே போயிடுது. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க போகிறாங்க, ஹார்மோன் செக்லாம் வந்து பண்ணுறாங்க. ஹார்மோன் செக்கப்லாம் வந்து பண்ணும்போது தான் SMA அப்படின்ற இந்த ஒரு டிசீஸ் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் இவங்களுக்கு வந்து தெரிய வருது. இந்த SMA அப்படின்ற டிசீஸ் இந்த குழந்தைக்கு மட்டும் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கா அப்படின்னா இல்லை, இந்த குழந்தைக்கு மட்டுமே கிடையாது. நம்முடைய இந்தியாவிலே வந்து நிறைய இடங்களில் நிறைய குழந்தைகளுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 வருஷத்தில் வந்து நான் வந்து 2 கேஸை வந்து கேள்விப்பட்டேன். பாரதி அப்படின்ற ஒரு குட்டி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா சேம் இதே ஒரு இஷ்யூ வந்து இருந்திருக்கு. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராஃபி அப்படின்ற ஒரு டிசீஸ் பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த பாரதி அப்படின்ற இந்த குழந்தைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து மித்ரா அப்படின்ற ஒரு குட்டி பாப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான இஷ்யூஸ் வந்து இருந்திருக்கு. இந்த மித்ரா அப்படின்ற ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஆன்லைன் மூலியமாகவே டொனேஷன் வந்து கலெக்ஷன் பண்ணி அந்த குழந்தைக்கு வந்து இன்ஜெக்ஷன் வந்து பண்ணாங்க. அந்த குழந்தைக்கு இன்ஜெக்ஷன் வாங்கினாங்களே, ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து 16 கோடி ரூபாய். அந்த டேக்ஸ் இருக்குல்ல 6 கோடி ரூபாய் சொன்னால் எக்ஸஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு அமௌண்ட்டு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு சார்பில் வந்து நீக்கி இந்த மாதிரி வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. 16 கோடி ரூபாய் வந்து இந்த டொனேஷன் மூலியமாகவும் 6 கோடி ரூபாய் பார்த்தீங்கன்னா வந்து அரசே வந்து ஏற்றுக்கிட்டு அந்த குழந்தைக்கு வந்து இன்ஜெக்ஷன் வந்து போடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. பாரதி அப்படின்ற அந்த ஒரு குழந்தையோட ஸ்டேட்டஸ் வந்து எனக்கு தெரியல. ஆனால் அந்த மித்ரான்ற பாப்பா வந்து ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு தகவலை வந்து நான் வந்து கேள்விப்பட்டேன். அடுத்த இதற்கு முன்னாடி இந்த 2 குழந்தைகளுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இதே ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு குழந்தைக்கு வந்து இதே மாதிரியான ஒரு டிசீஸ் வந்து ஏற்பட்டிருக்கு. எங்கே அப்படின்னா நம்முடைய மும்பையில் டீரா அப்படின்ற ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரியான SMA அப்படின்ற இந்த டிசீஸ் பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருக்கு. அவங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஃபண்ட் வந்து கலெக்ஷன் பண்ணி தான் அவங்களும் வந்து இன்ஜெக்ஷன் போட்டு அந்த குழந்தையுடைய உயிரையும் வந்து காப்பாற்றிருக்காங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது.
நம்மளுக்கு ஒரே ஒரு வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த மருந்து, ஸோ இதோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஜொல்ஜென்ஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜொல்ஜென்ஸ்மா அப்படின்ற இந்த ஒரு மருந்துடைய விலை மட்டுமே கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய். 16 கோடி ரூபாய் போட்டு நம்ம அந்த ஒரு இன்ஜெக்ஷனை வந்து வாங்கி அந்த குழந்தைக்கு வந்து போடுறோம் அப்படின்னா அந்த மருந்து வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஸோ அந்த மருந்து முழுக்கவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து வைரஸ் இருக்குது. ஸோ நம்ம உடம்புக்குள்ளே வந்து ஒரு வைரஸ் வந்து போகுது அப்படின்னா அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுக்கும் போயிட்டு அந்த ஒரு தொற்றை பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து பெரிய அளவில் வந்து இம்ப்ரூவ் பண்ணி காட்டும். நம்மளுக்கு வந்து அதிகப்படியான காய்ச்சல் வந்து ஏற்படும். ஒரு வைரஸ் ஃபீவரே வருதுன்றப்ப ஒரு வைரஸ், ஒரு சிங்கிள் வைரஸாக தான் நம்முடைய உடம்புக்குள்ளே வந்து வரும். அது பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து பகுப்படைஞ்சு பகுப்படைஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாகங்களும் போய் சேர்ந்து நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு காய்ச்சலையும் உடல்நிலை கோளாறையும் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஜொலன்ஸ்மா அப்படின்ற இந்த ஒரு வைரஸ் இருக்கக்கூடிய ஒரு மருந்தை வந்து நம்ம வந்து குழந்தையோட உடலில் வந்து போடுறோம் அப்படின்னா, ஸோ அந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பாகங்களுக்கும் வந்து போகும். உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுக்கும் ஜீன்கள் மரபணுன்னு சொல்லிட்டு எல்லா இடங்களுக்கும் வந்து போயிட்டு இல்லாத ஒரு மரபணுவை அதுவே வந்து உருவாக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதை வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. நான் அந்த குழந்தையோட உடம்புல எந்த மரபணு வந்து இல்லையோ, ஸோ அந்த மரபணு வந்து புதுசாக வந்து உருவாக்கி அதன் மூலயமாக அந்த குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய வழி என்னவோ அதை வந்து அந்த மருந்து வந்து பண்ணும். ஸோ அதற்காக தான் இந்த மருந்துடைய காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது 16 கோடி ரூபாய் வந்து இருக்குது. ஏன் இந்த மருந்தை வந்து நம்முடைய இந்தியாவில் வந்து கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இங்கே வரக்கூடிய கேஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறனால எனக்கு தெரிஞ்சு வந்து இவங்க வந்து யாரும் வந்து கண்டுபிடிக்க முன் வரலன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். 16 கோடி ரூபாய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கக்கூடிய நடுத்தர குடும்பத்துக்கு வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்மளால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 லட்சம் இல்லை ஒரு 5 லட்சம் நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் 16 கோடி ரூபான்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு வேல்யூவாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சத்தியமாக தெரியல. இந்த shreenika அப்படின்ற ஒரு பாப்பாவுடைய ஃபேமிலிஸில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இன்டர்வியூஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த இன்டர்வியூ கொடுக்கும்போது நம்மளுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை வந்து என்னாகும், நாளைக்கு நம்மளுக்கு ஒரு நம்ம குழந்தைக்கு இந்த மாதிரி ஆகுன்றப்ப நம்மளால் யோசிச்சு கூட வந்து பார்க்க முடியல அந்த ஒரு நேரத்தை. ஸோ இவங்களுடைய அந்த ஒரு மைண்ட் செட்டை நினைக்கும் போதே நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக வந்திருக்கு. இந்த ஜொலன்ஸ்மா அப்படின்றது ஒரு மெடிசன் மட்டும் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நம்மளால் வந்து நிறைய குழந்தைகள் வந்து காப்பாற்ற முடியும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் சைடில் இருக்கட்டும், இல்லை வந்து பக்கத்து ஊரில் இருக்கட்டும், ஒரு குழந்தை நல்லாவே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வயசுல வந்து ஒரு 6 மாதம் 7 மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா வந்து இறந்து போயிடும். என்ன ஏதுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஃபீவராக இருந்ததுன்னு சொல்லுவாங்க, அந்த குழந்தை வந்து கவுந்து படுக்கலன்னு சொல்லுவாங்க, நிற்கலன்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு காரணம்னு சொல்லுவாங்க, வாந்தி எடுத்துகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பார்த்தா குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து நிறைய குழந்தைகள் இறக்கக்கூடிய தகவலை வந்து நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு குழந்தைக்கு உடம்பு வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷனாக தெரியுது, அந்த குழந்தை வந்து என்ன சொல்கிறது, உடம்பை வந்து தொடும்போது காய்ச்சல் அடிக்குதுனாலோ, இல்லை வந்து அந்த குழந்தை வந்து கவுந்து படுக்கலை அப்படின்னாலோ, எழுந்து நிற்க மாட்டேங்கிறாங்கன்னாலோ, இல்லை வந்து எழுந்து நிற்கும் போது அழுறாங்கன்னாலோ, ஏதாவது ஒரு அப்நார்மலான ஒரு ஆட்டிடியூடு வந்து அந்த குழந்தையோட உடம்புல வந்து நம்மளுக்கு வந்து தெரியக்கூடிய பட்சத்தில் கம்பல்சரி நம்ம வந்து போயிட்டு வந்து பார்க்கணும். நம்ம கிராமப்புறங்களில் வந்து பெரிய அளவிலான ஒரு தகவல் வந்து பரப்பப்படுறது கிடையாது. இந்த மாதிரி SMA அப்படின்ற ஒரு டிசீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு யாரும் வந்து யோசிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது என்னது, குளிர், காய்ச்சல், ஜுரம் இந்த மாதிரி தான் வந்து யோசிப்போம். ஆனால் இப்படிப்பட்ட மரபணு தொற்றுகள் வருதுன்றப்போ ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா குழந்தைய எட்டு போய்ட்டு ஒரு செக்கப் வந்து கொண்டு போய்ட்டு ஒரு ஜீன் டெஸ்ட்டோ மரபணு டெஸ்ட்டோ, இந்த மரபணு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே, அதாவது டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளால் வந்து பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணிங்கனாலும் அது வந்து காஸ்ட் வந்து அதிகமானு சொல்கிறாங்க, அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களால் பண்ண முடியல அப்படின்னாலுமே அந்த குழந்தையோட உடம்புல அப்நார்மலாக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான ஒரு டெஸ்ட் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி பிறக்கிற ஒரு குழந்தைய வந்து ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து இறந்து போயிடுறாங்க அப்படின்றப்ப அந்த ஒரு வலியை வந்து கண்டிப்பாக வந்து யாராலையும் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த குழந்தை வந்து காப்பாற்றப்படணும். ஸோ அதற்காக என்னால் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா நான் வந்து QR கோடை போகிறேன். என்னால் முடிஞ்ச ஒரு தொகையும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு வந்து நான் வந்து கூடிய விரைவில் வந்து சென்ட் பண்ண போகிறேன். அதை சென்ட் பண்ணுற விஷயத்தை பார்த்தீங்கன்னா நான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து சொல்ல போகிறது கிடையாது. உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு வந்து பண்ணுங்கள். ஸோ அரசு வந்து முன் வரணும். கண்டிப்பாக நம்முடைய இந்திய அரசோ இல்லை வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு அமௌண்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா வந்து பெருசே கிடையாது. 16 கோடி ரூபான்றது பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய அரசுகளுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்லாம் வந்து கிடையாது. அவங்க முன் வந்து பண்ணலாம். பட் வந்து அவங்க வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்றப்ப ஸோ யோசிக்கலாம். அதே ஒரு குழந்தைன்றப்போ ஓகே, இப்போ நிறைய ஒரு 10 குழந்தை 20 குழந்தைன்னு வந்துச்சுன்னா அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கூட மேபி வந்து யோசிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடி இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. 2 குழந்தைங்க 3 குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து மக்கள் வந்து அமௌண்ட் வந்து கலெக்ஷன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தைக்கு கண்டிப்பாக வந்து நம்முடைய மக்கள் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் அந்த shreenika அப்படின்ற பாப்பாவுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு ஒரு 2 வயசு ஆகிறதுக்குள்ளார அந்த இன்ஜெக்ஷன் வந்து போடணும். ஸோ 2 வயசுக்குள்ளே இன்ஜெக்ஷன் போட்டோன்னா தான் அந்த இன்ஜெக்ஷன் வந்து சரியாக வந்து ஒர்க் பண்ணும் அப்படின்றாங்க. 2 வயசுக்கு மேலே போட்டாங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் வந்து கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. கூடிய விரைவில் அந்த குழந்தைக்கான மருத்துவம் வந்து கிடைக்கணும். அந்த குழந்தை நலமுடன் நல்லபடியாக வந்து நடந்து அது அதோடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக வந்து வாழணுன்றதான் என்னுடைய ஆசையாகவும் ஏக்கமாகவும் நான் இந்த வீடியோவில் வந்து பதிவு செய்கிறேன். உங்களால் முடிஞ்சது வந்து உதவுங்க. இந்த வீடியோ வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.